Hello friends.
கதிர் சொல்றாரு, இது ஏன் பணம், பாண்டியன் கேட்கறதுக்கு ரைட்டே கிடையாது. யாராவது வந்து கேட்டா என் மகன் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லிருங்க, அவங்க என்கிட்ட வந்து கேட்கட்டும், அப்ப நான் பதில் சொல்லிக்கிறேன் சொல்லிட்டு கோவமா வீட்டை விட்டு போயிட்டாரு கதிர். பாண்டியன் சொல்றாரு, இனிமேட்டு இவன் எனக்கு பிள்ளையே கிடையாது. கோமதி சொல்றாங்க, இப்படிதான் செந்தில் கல்யாணம் பண்ணிட்டு வர்றப்ப என் பிள்ளை இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப கதிரையும் சொல்றீங்க, எல்லாரையும் இப்படி சொன்னீங்கன்னா நம்மளை யார் பாத்துப்பா? பாண்டியன் சொல்றாரு, இனிமேட்டு அவன் படிச்சானா சம்பாரிச்சானான்னு ஒத்த வார்த்தை கேட்க மாட்டேன். பாண்டியன் சொல்றாரு, அதுக்காண்டி அவனை நான் வீட்டை விட்டு போக சொல்ல மாட்டேன், அவன் இருந்து தொலையட்டும். இனிமேட்டு நான் அவன்கிட்ட வாயை திறந்து ஒத்த வார்த்தை பேச மாட்டேன், நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், இனிமேட்டு அவன் பேரை கூட சொல்ல மாட்டேன். இன்னைக்கு அவன் பேரை சொல்ற நிலைமை வந்தா பாண்டியன் செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கடி. கோமதி சொல்றாங்க கதிரை பார்த்து, என்னாலதானே இவ்வளவு திட்டம் அப்பா கிட்ட வாங்கின, என்ன மன்னிச்சிடுறா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அதுக்கு கதிர், எனக்கு ஒரு உதவி பண்றியாமா, இனிமேட்டு ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து நிக்காதம்மா, எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்றார். ராஜி கதிர்கிட்ட சாரின்னு சொல்றாங்க. கதிர்கிட்ட ராஜி சொல்றாங்க, நீ எதுக்கு திட்டு வாங்கணும், அவன் பணத்தை எடுத்துட்டு ஓடுனதுக்கு நான் வேணா உங்க அப்பா கிட்ட சொல்லிரட்டுமா அப்படின்னு ராஜி சொல்றாங்க கதிர்கிட்ட. கதிர், நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு போமான்னு சொல்றாரு. எத்தனை வாட்டி சொன்னேன் அந்த பொறுக்கி கிட்ட பேசாதன்னு, செல்ஃபிஸ் மாதிரி அன்னைக்கு பண்ணிட்டு இப்ப என் வாழ்க்கையே போயிருச்சு உன்னால, போயிருமா இங்க இருந்து. ராஜி மீனா கிட்ட சொல்றாங்க நடந்ததெல்லாம். மீனா சொல்றாங்க, சரியோ தப்போ அவன் தான் நகையெல்லாம் எடுத்து செலவு பண்ணிட்டான்னு சொல்லியா வீட்டுல எல்லாருக்கும் தெரியும். நீ புதுசா கதை சொல்லி எல்லாரையும் நீ குழப்ப போறியா? உங்க அம்மாவுக்காண்டி தான் விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான். மாமா மேல மரியாதை அக்கறை எல்லாமே இருக்கிற பையன் இப்ப மாமாவை எதிர்த்து பேசுறான். இதெல்லாம் அவன் மனசுல ஓடதானே செய்யும். கோவத்துல ஏதாவது பேசியிருப்பான் ராஜி, அவனை மன்னிச்சிரு. மளிகை ஜாமான் கடையில வடிவேலு ஒரு அம்மாவுக்கு ஐடியா கொடுத்தான். பாண்டியனோட மாமா சொல்றாங்க, மளிகை ஜாமான் கடையில எதுக்கியா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வடிவேலு கிட்ட கேட்க, மளிகை ஜாமான் வாங்க வந்தவர் ஒருத்தர் எப்ப கல்யாண சாப்பாடு போட போறீங்கன்னு பாண்டியன் கிட்ட கேக்குறாங்க. சொல்றாரு, அடுத்து என் கல்யாணம் தான், நல்லா மூக்கு முட்டை வந்து சாப்பிட்டு போங்கன்னு அவர்கிட்ட சொல்றாரு. இல்லப்பா, நான் கேக்குறது பாண்டியனோட பிள்ளைங்களுக்கு கேக்குறாரு, உங்களுக்கு என்னென்ன வேணும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மா விஷயத்த கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்திருக்கேன். மளிகை ஜாமான் கடைக்கு வந்துட்டு எதுவும் வாங்காம போகாதீங்கன்னு சொல்றாங்க. எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, சும்மா கேட்டு போதான் வந்தேன். நாளை சந்திக்கலாம்.
இன்று பிரதோஷம். நாளைக்கு சந்திக்கலாம்.